சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினைந்து, ஆறாம் வளர்பிறை நாளை அதிகாலை நாலரை மணி வரை, கார்த்திகை விண்மீன் காலை பத்து மணி வரை, இரவு பத்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்முறையாகிய முப்பாடிலே இருந்து அறுநூத்தி எண்பத்தி இரண்டாவது திருக்குறள். அன்பு அறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திருப்பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. அறவொளி வில்லொளி அம்பின்னொளி அடங்கார் புறமூன்றும் நிரவ வல்லார் நிமிர்வுன் சடைமேல் நிரம்பா மதிசூடி இரவில் புகுந்து எனது எழில் கவர்ந்த இறைவர்க்கிடம் போலும் பரவ வல்லார் வினை வாழ்படுக்கும் பரிதி நியமமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கு தோளானை சாம்பலானை குலகேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்து கோணாகமசைத்தானை குளமாம் கைலை மலையானை மற்றொப்பாரில்லாதானை மதி கதிரும் வானவரும் ஆளும் போற்றும் கலையானை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர், கணம்புல்ல நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் ஆலாட்டுமுல்லூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. வாழ்ந்த நாளும் இனி வாழும் நாளும் இவை அரிதிரேல் வீழ்ந்த நாளெம்பெருமானே எத்தா விதி இல்லீர்கால் போழ்ந்த திங்கள் புரிசடையினான் தன் புகழூரையே சூழ்ந்த உள்ளம் உடையீர்கால் உங்கள் துயர் தீருமே. சிவஞான போதம். செம்மலன் ஒன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மலரநேயமும் அழிந்தவர் வேடமும் அலையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணுவல் உந்தி இருபத்தி ரெண்டு. ஆன்றாசான் சொல் மெய்நூல் தன் அனுபவம் மூன்றும் மொத்தால் துணிவு உந்தீவர முத்தி நெறியது உந்தீவர. அந்தாதி. அண்டா நடிமைத்திறம் மனதில் அமைய நினது திருமடத்தில் துண்டாமணியாம் திருக்கோயில் துளங்க நாளும் தமிழாலே வேண்டத்தக்கது உளத்துணர்த்தி வினையால் மயக்கம் எய்தாமல் பூண்ட அங்க லிங்கமுடன் பொய்மை தவிரப் போற்றுகின்றேன் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய.